ஹாய் ஃப்ரெண்ட், தெலுங்கானா வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ் தலைவாஸ் vs பாட்னா பைரேட்ஸ் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்சை பற்றி ஒரு சின்ன ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் தலைவாஸ் இந்த சீசனில் பட்னா பைரேட்ஸோட இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேட்ச் விளாண்டுருந்தாங்க சென்னையில். ஹோம் லக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் தோற்றுருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் முப்பத்தி மூணு பாயிண்ட்டும் பட்னா பைரேட்ஸ் நாற்பத்தாறு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க ஃபுல் டைம் ஸ்கோரில். அந்த மேட்சுக்கு ரிவெஞ்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை தமிழ் தலைவாஸ் வின் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸோடு விளையாண்டாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லாவே ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நரேந்தர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஒரு நாலு பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணார். அந்த மேட்ச்சில் அல்லூர் சதீஷ் அவர்களும் பார்த்தீங்கன்னா விளாண்டுருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரைட்டு போனார். அதில் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணதுனால சப்ஸ்டிடியூஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. அவருக்கு பதிலாக நிதின் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். நல்லா விளையாண்டிட்டு இருந்த நரேந்திர பார்த்தீங்கன்னா சப்ஸ்டிடியூஷன் பண்ணிட்டாங்க. அவருக்கு பதிலாக அஜிங்கியா பவர் பார்த்தீங்கன்னா மெயின் ரைடராக இருந்தார். தமிழ் தலைவாஸ் போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய சொத்தப்பல்ஸ் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா பண்ணவே இல்லை. தமிழ் தலைவாஸ் ரெண்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்தாங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் சந்திரன் ரஞ்சித்துக்கெல்லாம் கொடுத்தாங்க. தமிழ் தலைவாஸ் கடைசியில் பார்த்தீங்கன்னா கம்பேக் பண்ணலாம் ட்ரை பண்ணாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பார்த்தீங்கன்னா கடைசியில் தான் பண்ண முடிஞ்சுச்சு. அதுலேயும் ஒரு போனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. போன மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் முப்பத்தி ஒரு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஹரியானா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பாயிண்ட் எடுத்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் மீதி இருக்க பத்து மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சும் வின் பண்ணாங்க தான் அவங்களுக்கு பிளே ஆஃப் குவாலிஃபை பார்த்தீங்கன்னா இருக்குது. லீக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டு அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது தான். பட்னா பைரேட்ஸ் கடைசியாக டெல்லியோட தான் விளாண்டாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருந்தாங்க. டெல்லி முப்பத்தொம்போதும் பட்னா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. ஒரு தோல்வியிலேருந்து வர டீமும் ஒரு டையிலேருந்து வர டீமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளையாட போகிறாங்க. தமிழ் தலைவாஸுக்கு எதிராக சுதாகர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் விளையாண்டு சூப்பர் டென்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தார். அவரை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேட்ச்சில் டேக்கிள் பண்ணி உட்கார வைக்க சச்சின் இவங்க ரெண்டு பற்றியும் டேக்கிள் பண்ணால் தமிழ் தலைவாஸ் வின் பண்ணிடுவாங்க இந்த மேட்சை. இப்போ நம்ம இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பட்னா பைரேட்ஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். மஞ்சித், சுதாகர், சச்சின், மணிஷ், நீரஜ், கிருஷ்ணன், மணிஷ், அன்கிட் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். நரேந்தர், அஜிங்கியா பவர், சாகர், சாகில், மோஹித், எம் அபிஷேக். தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் ரைடர் தேவை. அவர் பார்த்தீங்கன்னா அல்லூர் சதீஷ் இல்லாட்டி விஷால் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தவங்களா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா தமிழ் தலைவாஸ் மாசானா முத்துக்கு சான்ஸ் கொடுக்கலாம் இந்த மேட்ச்சில். பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பதினோராவது இடத்துல இருக்காங்க. பன்னெண்டு மேட்ச்சில் மூணு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, ஒம்பது மேட்ச் தோற்றுருக்காங்க. இதனால் இருபது பாயிண்ட் எடுத்திருக்காங்க தமிழ் தலைவாஸ். பட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, ஆறு தோல்வி பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க, முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்து எட்டாவது இடத்துல இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா யூபி யோதாவை பீட் பண்ணிட்டு பத்தாவது இடத்துக்கு போயிடுவாங்க இருபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்து. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் போது இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.